என்ன வேணும்ப்பா? என்ன வேணும் சொல்லுங்க. என்ன வேணும் சொல்லுங்க. என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? அம்முக்குட்டிக்கு என்ன வேணும்? ஆ, என்ன வேணும் அம்முக்குட்டிக்கு? என்ன வேணும்? அதெல்லாம் வேணாம். ஆய் அதெல்லாம் கீழே போட்டுரு. ஆய் கீழே போட்டுருங்க. அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. என்ன வேணும் உனக்கு சொல்லுங்க. வாங்க, என்ன வேணும் அம்மா? என்ன வேணும்? என்னடி வேணும் செல்லக்கிளி? என்ன வேணும்? என்ன வேணும் அம்மாக்கு? இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. வா மம்மு தர வா. வா, இப்படி திரும்பி வா. வா, திரும்பி வா. மம்மு தர வா. ஆ, மம்மு எங்கே இருக்கு? எங்கே இருக்கு மம்மு? எங்கே இருக்கு? எங்கே இருக்கு மம்மு? எங்கே இருக்கு சொல்லு. எங்கே இருக்கு மம்மு? எங்கே இருக்கு? எங்கே இருக்கு மம்மு? எங்கே இருக்கு காமிங்க. எங்கே இருக்கு காமிங்க. மம்மு எங்கே இருக்கு காமிங்க. எங்கே இருக்கு? ஏறுங்க, ஏறுங்க, மேலே ஏறுங்க. மேலே மிஷின் மேலே ஏறுங்க. ஏறு, ஏறுடா பட்டோ. மம்மி எங்கே இருக்கு? ஆ, எங்கே? ஏறுங்க. மம்மி எங்கே இருக்கு? எடுங்க, கண்டுபிடிங்க, கண்டுபிடிங்க. அங்கே இருக்கா? ஆ, மம்மு இங்கே இருக்கா? இங்கே இருக்கு. ஆ.